நோபல் பரிசு பெற்ற சர் சி.வி. ராமன் என்று சொல்லக்கூடிய அருமையான விஞ்ஞானி தன்னுடைய ஆய்வகத்திலே உதவியாளர் ஒருவரை வேண்டியிருந்தார். சிறந்த உதவியாளரை வேண்டி அவர் நேர்முகத் தேர்வை நடத்தி கொண்டிருந்த போது ஒரு இளைஞரை அவருக்கு அதிகமாய் பிடித்திருந்தது. அந்த இளைஞரை எப்படியாவது தன்னுடைய ஆய்வகத்தில் உதவி பணியாளராக இணைக்க வேண்டும் என்று சொல்லி விரும்பியவர் அவரிடத்திலே இயற்பியல் கேள்விகள் ஒரு சிலவற்றை கேட்டார். அந்த இளைஞரோ பணிவாக, ஐயா, நான் இயற்பியல் படித்தது இல்லை என்று சொன்னார். இயற்பியல் படிக்காத ஒருவர் எனக்கு என் ஆய்வகத்திலே எனக்கு உதவியாயிருக்க முடியாது, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டார் விஞ்ஞானி. சரி, எழுந்து வெளியே செல்ல முயற்சித்தவர் கீழே பளபளப்பாய் கிடந்த குண்டூசியை கண்டார். அதை எடுத்து அந்த மேஜையில் இருந்த குண்டூசி டப்பாயிலே வைத்துவிட்டு சென்று வருகிறேன் என்று சொல்லி வணங்கி திரும்புகின்ற போது நில் என்று சொல்லுகின்ற சத்தம் கேட்டது. ஏன் என்று சொல்லி திரும்பினால், இந்த ஆய்வகத்தை பராமரிக்கின்ற பணியை நான் உனக்கு தருவதாக முடிவு செய்து விட்டேன் என்றார். ஐயா, நான் இயற்பியல் படிக்கவில்லையே என்று சொல்லுகின்ற போது, இயற்பியலை கற்றுக் கொடுத்து விட முடியும், ஆனால் பொறுப்புணர்ச்சியை கற்றுக் கொடுத்து விட முடியாது. நீ அந்த குண்டூசியை குண்டூசி டப்பாவினிடத்திலே சேர்த்த போதே இந்த ஆய்வகத்தை மிகச் சிறப்பாக நேர்த்தியாக பொறுப்புணர்வோடு கவனித்துக் கொள்ளுவாய் என்று நான் உன்னை தெரிந்தெடுத்து விட்டேன் என்று சொன்னாராம். பிரியமானவர்களே, பொறுப்புணர்ச்சியை குறித்து திருமறை சொல்லுகின்ற வார்த்தை உக்கிராணத்துவம். உக்கிராணத்துவம் உடையவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி திருமறையிலே நாம் பார்க்கின்ற போது, நீங்கள் நல்ல உக்கிராணக்காரர்களைப் போல ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள் என்று வேதம் நம்மை அழைக்கிறது. ஆண்டவர் நமக்கு தந்திருக்கின்ற பொறுப்பாகிய கல்வியாக இருக்கலாம், கடமையாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், பொறுப்புகளாக இருக்கலாம். எதை நமக்கு தந்திருக்கின்றாரோ அதை பொறுப்புணர்வோடு செய்து சிறப்பாய் வாழும்படியாக ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். அந்த பொறுப்புணர்வோடு நம்முடைய வாழ்வை தொடருவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். God bless you.